மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் மாண்புமிகு அமைச்சர் CV கணேசன் துவங்கி வைத்தார். தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் கடலூர் மாவட்ட நிர்வாகம் நடத்திய திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி பெண்ணாடம் லோட்டஸ் மேல்நிலைப் பள்ளியில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமினை மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV கணேசன் அவர்கள் தலைமையேற்று துவங்கி வைத்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சிபி ஆதித்ய செந்தில்குமார் மற்றும் தொழிலாளர் நலன்துறை ஆணையர், துணை ஆணையர் மற்றும் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் 40,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு 200க்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் நிறுவனங்கள் பங்கேற்றன. எனவே பள்ளி படிப்பு முதல் பட்டப்படிப்பு, ITI, diploma, nursing, pharmacy மற்றும் பொறியியல் படித்த இளைஞர்கள் பலர் வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு தங்களின் சுய விவரங்களை பதிவு செய்தனர். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருக்கரங்களால் தமிழ்நாடு முழுவதும் இதுபோன்ற வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்தி 2,75,000 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி வேலை செய்து வருகிறார். இதனை 3 லட்சமாக உயர்த்தி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருக்கரங்களால் பணி நியமன ஆணைகளை வழங்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு துறைகளில் தொழில் முதலீடுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி மேம்படுத்தி வருகின்றனர். இம்முகாமில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை மாண்புமிகு அமைச்சர் வழங்கினார். இதில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், மாணவ மாணவிகள் மற்றும் இளைஞர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நம்பிக்கை வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும். அதுவும் அந்த நம்பிக்கை உங்கள் மீது வேண்டும். யாராவது செய்வாங்க நம்ம நம்பிக்கை, உங்கள் மேல் நம்பிக்கை வேண்டும். முடியும் என்று நம்புங்கள். நம்மால் முடியும் என்றால் நிச்சயமாக முடியும். நடக்கும் என்று எண்ணுங்கள், நிச்சயமாக நடக்கும். முடியாத எந்த உலகத்தில் எதுவும் இல்லை. இமயமலையே போய் விட்டால் நம்ம எல்லாம் பார்த்து பாட்டி பாட சொல்றான்னு சொல்லுவோம். நெயில் ஆம்ஸ்ட்ராங்கும் ஆல்ட்ரினும் எங்க போயிட்டு வந்தா? நிலாவிலே போய் உட்கார்ந்து வந்துட்டான். நெயில் ஆம்ஸ்ட்ராங்கும் ஆல்ட்ரினும் நிலாவிலே போயிட்டு வந்துட்டான். ஆனா முடியும். அதே மாதிரி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் அதை பற்றி சிந்தனை, அதற்கேற்ற உழைப்பு. வாழ்க்கையில் முன்னேற லட்சியம் வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற லட்சியம் வேண்டும், நோக்கம் வேண்டும், குறிக்கோள் வேண்டும். எந்த குறிக்கோள் இல்லை அப்படின்னா எப்படி போக முடியும்? சென்னைக்கு போனா மெட்ராஸ்ல போற பஸ்ல ஏறணும். திருப்பதி போனா திருப்பதி போற பஸ். நோக்கத்தோடு இருங்கள்.
முயற்சியோடு இருங்கள். உழைப்பவனே உயர்ந்தவன். உழைக்காமல் வாழ்க்கை வெற்றி பெற முடியாது. அலட்சியமான மனிதன் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. ஆகவே அலட்சியமான மனிதன், பொறுப்பு இல்லாத மனிதன், லட்சியம் இல்லாத மனிதன், அக்கறை இல்லாத மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. இளைஞர்களே, லட்சியத்தோடு புறப்படுங்கள், அக்கறையோடு இருங்கள், உழையுங்கள், வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.